கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சூளகிரி அருகே தியாகராசனப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர் சந்தோஷ், திம்மராயப்பா, ராணி, நாகரத்தினம், ரூபா உள்ளிட்ட ஏழு பேருக்கு சர்வே நம்பர் நூத்தி இருபத்தி மூன்று பார் இரண்டில் பூர்வீக சொத்து சுமார் பத்து ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. தற்போது வரை இந்த குடும்பத்தினர் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய் அலுவலர் கடந்த மாதம் ஜனவரி இருபத்தி ஒன்றில் உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கிறார். அதில் வேறு ஒருவருடைய பெயரில் யூடிஆரில் திருத்தம் செய்து பெருமாள் என்பவருடைய பெயரில் பத்து ஏக்கர் பட்டா மாற்றப்பட்டுள்ளது தெரிகிறது. தகவல் அறிந்து சந்தோஷ் குடும்பத்தினர் இந்த சொத்து முழுவதும் எங்களுடையது, எனவே இதை யாருக்கும் பத்திரப்பதிவு செய்து தரக்கூடாது என சூளகிரி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பட்டா மாற்றம் செய்துள்ளார். எனவே அவர் மீது தமிழக அரசு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். மேலும் போலியாக மாற்றப்பட்ட பட்டாவை ரத்து செய்து மீண்டும் எங்கள் குடும்பத்தினருக்கு பட்டா வழங்குமாறு கேட்டுக்கொண்டனர். இதுகுறித்து பூர்வீக நில உரிமையாளர் தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுகாக்குட்பட்ட தியாகரசனப்பள்ளி ரெவின்யூ வில்லேஜ் வருவாய் கிராமத்தில் சர்வே நம்பர் நூற்றி இருபத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டிலிருந்து ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்த நபர்கள் ஆவணங்களோடு வைத்துக்கொண்டு இந்நாள் வரையில் இருக்கிறார்கள், விவசாயம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் புதிதாக ஒரு ஆள் அடையாளம் தெரியாத நபர் ஒரு போலியான ஒரு ஆவணத்தை வைத்துக்கொண்டு வீடியோ திருத்தத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி வருவாய் அதிகாரி அவர்கள், சாதனை குரல் அவர்கள் சரியான விசாரணை இல்லாமல், சரியான ஒரு ஆவணங்கள் ஆய்வு செய்யாமல், ஆதிக்க சாதியினருக்கும் ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பலுக்கும் துணையாக அவரிடத்தில் பெரிய அளவில் ஒரு கைமாற்றிக்கொண்டு லஞ்ச பணத்தில் பெற்றுக்கொண்டு இன்றைக்கு எந்த ஒரு நிபந்தனைகள் இல்லாமல் நீதிமன்றம் போக சொல்லியோ அல்லது முப்பது நாட்களுக்குள் காலக்கெடு அவகாசமோ எதுவுமே இல்லாமல் உடனடியாக சரியான பரிசீலனை செய்யாமல் யூடிஆர் வந்து தவறுதலாக ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பலிடத்துக்கு ஆதரவாக திருத்தம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இருபத்தி ஒன்றாம் தேதி திருத்தம் பண்ணதாக தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் நேற்று ஆறாம் தேதி பன்னெண்டு மணிக்கு தான் எங்கள் கையில் வந்து அந்த உத்தரவு எங்கள் கையில் வருகிறது. ஆனால் அஞ்சாம் தேதியே சிட்டா மாற்றுதலுக்கான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். இது குழந்தையாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தாசில்தார் அவர்களும் வருவாய்த்துறை அலுவலர் அவர்களும் திட்டமிட்டு மாஃபியா கும்பலுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார்கள். ஆதிதிராவிட மக்கள் சொத்துக்களை வந்து திட்டமிட்டு பறிக்கும் செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனை வந்து நாங்கள் மேல்முறையீடு வந்து லேண்ட் கமிஷனுக்கும் அதுக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்கி இருக்கின்றோம். இறுதிக்கட்ட தீர்ப்பும் உத்தரவு பிறப்பிக்கும் வரையில் இந்த சொத்தில் யாரும் ஆவணங்கள் செய்யக்கூடாது. பத்திரப்பதிவு அலுவலகத்தில் இது தடை மனு நேற்றே கொடுத்தாச்சு. ஆனாலும் எந்த ஒரு பத்திரப்பதிவு செய்யக்கூடாது. பத்திரப்பதிவிலும் சப்ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது. தாலுகா ஆஃபீஸ் எந்த ஒரு ஆவணங்களும் மாற்றக்கூடாது. ஏற்கனவே இந்த ஸ்டேட்டஸ்க்கு வந்து ஃபாலோ பண்ணணும். இறுதிக்கட்ட உத்தரவு வரையில் இந்த இந்த சொத்தை வந்து எண்பது ஆண்டு காலமாக பொசிஷன் இருக்காங்க. சுவாதீன அனுபவத்திலிருந்து விவசாயம் செய்து வருகிறார்கள். இதை திட்டமிட்டு ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பலுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாவட்ட அதிகாரிகள் அதிகாரிகள் வந்து செயல்படுற காரணத்தினால் இன்றைக்கு இந்த இப்படிப்பட்ட நிலை வந்திருக்கிறது. இது ஏதாவது மீறி செயல்பட்டால் குடும்பத்துக்கே ரொம்ப பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கிறது. குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வேண்டும். நிலத்தை பாதுகாத்து மீட்டு மீட்டெடுத்து அந்த மக்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். தமிழக அரசு ஒப்படைக்க வேண்டும். என்னதான் தமிழக அரசு எங்கள் ஆதரவாக இருந்தாலும் தமிழக அரசினுடைய அரசு அதிகாரிகள் வந்து ஆதிக்க சாதியினருக்கும் ஆதரவாக லஞ்ச பணங்கள் பெற்றுக்கொண்டு இறுதிக்கட்ட தீர்ப்பு உத்தரவு பிறப்பிக்க வரையில் எந்த ஆவணங்களும் செய்யக்கூடாது என்று கிருஷ்ணகிரி வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக தலித் அதிகாரிகள் தலித்களுக்கு எதிராக மேல் சாதிக்காரர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவது ரொம்ப வேதனையாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது. இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி செயலாளர் செம்பேட்டி சிவா. அம்பேத்கர் வாரிசு நாங்கள். தலித் மக்கள் சொத்துக்களை, ஆதி திராவிட மக்கள் சொத்துக்களை பறிக்காதே, பறிக்காதே, கண்டிக்கின்றோம். தவறுதலாக திரும்ப பெற, திரும்ப பெற விடமாட்டோம், விடமாட்டோம். வேண்டும். தியாகராசன பள்ளி ஆதி திராவிட மக்களின் நூத்தி இருபத்தி மூணு பார் ரெண்டு சர்வே நம்பரில் யூடிஆர் திருத்தத்தில் நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். பத்திரப்பதிவு செய்யாதே, பத்திரப்பதிவு செய்யாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராவிட மக்களின் உண்மையான சொத்து வாரிசுகளின் நியாயத்தை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சூளகிரி பத்திர பதிவாளர், சூளகிரி பத்திர பதிவாளர் போலியான ஆவணங்களை வைத்து பத்திர பதிவு செய்வது கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கைவிடு, கைவிடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சூளகிரி பத்திர பதிவாளர் மாற்றம் செய்யும் வரையில் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வருவாய்த்துறையே, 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 கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய்த்துறையே, தியாகராசன் பள்ளி ஆதிதிராவிட மக்களை, ஆதிதிராவிட மக்கள் சொத்தை, யூடிஆர் திருத்தத்தை, தவறுதலாக யூடிஆர் திருத்தத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மக்கள் சொத்தை, மக்கள் சொத்தை பறிக்காதே, பறிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே, லஞ்சம் வாங்கி கொண்டு நீங்கள், லஞ்சம் வாங்கி கொண்ட நீங்கள், விசாரணை இல்லாமல், விசாரணை இல்லாமல், விசாரணை இல்லாமல், விசாரணை இல்லாமல், லஞ்சம் வாங்கி கொண்டு நீங்கள், லஞ்சம் வாங்கி கொண்டு நீங்கள், லஞ்சம் பெற்றுக் கொண்டு நீங்கள், லஞ்சம் பெற்றுக் கொண்ட நீங்கள், வருவாய்த்துறை அதிகாரிகளே, தவறான தீர்ப்பு போட்டது டிஆர்ஓ அவர்களே, யூடிஆர் திருத்தத்தை மறுபரிசீலனை செய், மறுபரிசீலனை செய், மறுபரிசீலனை செய், மறுபரிசீலனை செய். டிஆர்ஓ சாதன குரல், தலித் மக்களுக்கு எதிராக செயல்படுவது நியாயம்தானா? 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 எழுபது ஆண்டு காலமா இருந்த சொத்தை, இருந்த சொத்தை, இருந்த சொத்தை, இருந்த சொத்தை, ஆதி திராவிட மக்கள் சொத்தை வாரிசு நாங்கள், தலித் மக்கள் சொத்துக்களை, தலித் மக்கள் சொத்துக்களை, ஆதி திராவிட மக்கள் சொத்துக்களை பறிக்காதே, பறிக்காதே, பதிவு செய்வதை கண்டிக்கின்றோம். தவறுதலாக யூரியா திருத்தத்தை திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு, ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், தவறான தீர்ப்பினை
தவறான தீர்ப்பினை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்கள் மண்ணை விடமாட்டோம்,
எங்கள் மண்ணை விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம். எதுவுமே காட்டாம ஒட்டையான ஒரு தீர்ப்பு கொடுத்தா என்ன இது? என்ன தீர்ப்பு இது? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மாதிரி ஆர்டர் போட்டு. ஆமா, அப்போ நாங்கள் நைன்டீன் ஃபார்ட்டி ஓல்டு நைன்டீன் ஃபார்ட்டியில் நாங்கள் இருக்கிறோம். நைன்டீன் செவன்ட்டியில் டாக்குமெண்ட் இருக்குது, செவன்ட்டி ஃபோர் ஒரு டாக்குமெண்ட் ஆயிருக்கு எங்களுக்கு. நைன்டீன் ஃபோரில் பட்டா கொடுத்துருக்காரு எங்களுக்கு தாசில்தார். எல்லா ஆவணங்களும் இருக்குது எங்ககிட்ட. எதை வச்சு அவர் வந்து எந்த வச்சு விசாரணை சரியா டிஆர்ஓ விசாரணை பண்ணவே இல்லையே. ஜே செக்ஷன் ஒரு அதிகாரி பண்ணது தான் தாசில்தார். அதுக்காக உரிய விசாரணை பண்ணி ஆவணங்கள் பரிசீலனை பண்ணாங்களா?
மீண்டும் கூப்பிட சொல்லி கூப்பிட்டாங்களா? எது வச்சு ஆர்டர் போட்டிருக்கீங்க? ஆர்டர் போட்டாலும் எங்களுக்கு காலாவரம்
இது சமாச்சாரமா கலெக்டர் பாத்தீங்களா?
எல்லாமே பார்த்துருக்கோம், மூவ் பண்ணிட்டோம், எல்லாமே மூவ் பண்ணிட்டோம். பாஸ் கலெக்டர் ஒன்று இதுக்கு மேலே வந்து லேண்ட் கமிஷன் யூடிஆர் கலெக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா திடீர்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஆவணம் வச்சுக்கின்னு வீடியோ திருத்தம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நம்ம எப்படி வந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்தாவே சுதந்திரத்துல இருக்கிறோம்.
நாங்கள் பண்ண மாட்டோம்னு ஒன்றா சொல்றாரு.
தாத்தா முப்பாத்தா அப்பா காலத்துல இருந்தா நாலு தலைமுறையா.
நேற்று கடிதம் நேற்று கடிதம் கொடுத்துருக்குறோம் நேற்று கடிதம் கொடுத்துருக்குறோம். கொடுக்கும் போது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் செய்கிறோம். அந்த மாதிரி ஒரு கடிதம் கொடுத்தாங்க. வெளியில் வந்து அசுரன் சொல்லிட்டு நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் அண்டர் போய் உட்கார போகிறோம். இது ஆல்ரெடி சுப்ரீம் ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் அப்பீல் போட்டாச்சு. லேண்ட் கமிஷனில் போட்டிருக்கிறோம். அந்த உத்தரவு வர வரைக்கும் போடக்கூடாது. எங்கிட்ட பார்ட்டிக்கு அப் டு டேட் அப் எல்லாமே லைவ் டாக்குமெண்ட் என் கையில் தான் இருக்குது. பொசிஷனில் இருக்கிறோம். அறுபது வருஷம் ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பல். அதுக்கு ஆதரவாக வந்து இன்னைக்கு டிஆர்ஓ வந்து வீடியோ கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க.
அப்படியே முன்னாடி நான் வண்டி போயிட்டோம்.
கண்டனக்குரிய செய்தி. நேற்று பன்னெண்டு மணிக்கு எங்களுக்கு கையில் வந்து ஆர்டர் வருது.
லேண்டுக்கு எந்த வழின்னு கூட அவங்களுக்கு தெரியாது சார். திடீர்னு பார்த்தா டிஆர் கிட்ட போயிட்டு
பத்திரப்பதிவு செய்ய மாட்டோம்னு சொன்னாங்கன்னா நாங்கள் எழுதி போடுவோம். வாக்கு இது ஆ
வழி விடுங்க.
ஏழு.